கதவை திறந்த மனைவி. புதுசாக கல்யாணம் ஆன கணவன் மனைவி இடையே ஒரு ஒப்பந்தம். இன்று ஒரு நாள் மட்டும் யார் வந்தாலும் கதவை திறக்கக்கூடாது என்று முடிவெடுத்தனர். அன்றே கணவனுடைய அம்மா அப்பா வந்தனர். இருவரும் அவர்கள் வருவதை ஜன்னல் வழியாக பார்த்து விட்டனர். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கணவனுக்கு கதவை திறக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் ஒப்பந்தம் போட்டுவிட்டதால் அதை மீற மனமின்றி கதவை திறக்கவில்லை அவன். அவர்கள் வீட்டில் யாரும் இல்லை என்று நினைத்து திரும்பி போய்விட்டனர். கொஞ்ச நேரம் கழித்து மனைவியின் அம்மா அப்பா வந்தனர். கதவை தட்டினார்கள். இருவரும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் மனைவிக்கு கண்கள் கண்ணீரால் குளமானது. என்னால் கதவை திறக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி கதவை திறந்தாள். ஆனால் கணவன் ஒன்றும் சொல்லவில்லை. வருஷங்கள் உருண்டோடின. இரண்டு ஆண் குழந்தை பிறந்தது. மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்தது. கணவன் பெண் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் பெரிய அளவில் செலவு செய்து அனைவருக்கும் பார்ட்டி கொடுத்து கொண்டாடினான். அதற்கு மனைவி, இரண்டு ஆண் குழந்தை பிறந்தபோது இவ்வளவு பெரிய அளவில் கொண்டாடவில்லையே என கேட்டாள். பெண் குழந்தை பிறந்தவுடன் இவ்வளவு பெரிய பார்ட்டி கொடுத்துக்கிறீங்களே ஏன் என்று கேட்டாள். அதற்கு கணவன் ரொம்ப நிதானமாக சொன்னான், எதிர்காலத்தில் எனக்காக கதவை திறக்க ஒரு பெண் பிறந்துவிட்டாள் என்றான் கர்வத்துடன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.